Welcome to your channel. இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் சேமிப்பது எப்படி, நம்ம வந்து எப்படி நம்ம பணத்தை வந்து சேமித்து வைக்கலாம், அந்த வீடியோ தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். என் கையில் பணமே இல்லை, என்னால் சேமிக்கவே முடியலை, நான் வந்து குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த வீடியோவை வந்து கடைசி வரை பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு உங்களால் அஞ்சு ரூபா கூட சேர்த்து வைக்க முடியாதா? கண்டிப்பாக முடியுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு ரூபா கூட சேர்த்து வைக்க முடியும். அவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து என்னென்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் டெய்லி வந்து கடைக்கு இதுகளுக்கெல்லாம் போவீங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் டெய்லி ஒரு ரூபா சேமித்தா கூட உங்களுக்கு லாபந்தான், சரியா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லி நீங்கள் சேர்த்து உங்களால் சேமிக்க முடிஞ்ச அளவு நீங்கள் சேமித்து வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது, சரியா? நீங்கள் வந்து இப்போ வந்து தினசரி மளிகை கடை, பூக்கடை இந்த இதுகளுக்கெல்லாம் போவீங்க, சாமான் வாங்குவீங்க. உங்களை உங்கள்கிட்ட வந்து ஒரு ரூபா கூட கையில் மிஞ்சாமையா இருக்கும். அப்போது ஒரு ரூபா இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்து வைங்க. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், ஒரு நாளைக்கு ஒரு ரூபா மணிக்கு சேர்த்தாலுமே ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வந்துடுது. அதுக்கடுத்து ரெண்டு ரூபா நீங்கள் சேர்த்தாலுமே எழுநூற்றி முப்பது ரூபா வந்துடுது. அதுக்கடுத்து நீங்கள் அஞ்சு ரூபா சேர்த்தாலுமே ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஒரு வருஷத்துக்கு வருது. நீங்கள் டெய்லி ஒரு பத்து ரூபா சேர்த்தாலுமே ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வந்துடுது. இப்போ வந்து இந்த மூணு இதையும் நீங்கள் கூட்டினாலுமே டெய்லி பதினெட்டு ரூபா நீங்கள் சேர்த்து வச்சாலுமே.